சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் ஆணையம் விஜய்க்கு கொடுத்த புதிய சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த சின்னம் தான் தவெக போட்டி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இதுபோல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது யார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெல்லப் போகிறார்கள், அடுத்த முதல்வராக யார் அந்த முதல்வர் நாற்காலியில் அமரப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு பெரும்பான்மையாக அதிமுகவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் பக்கம் அதிகமான ஆதரவு வந்து இருக்கிறது. இளைஞர்களை கவரும் வகையில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து போட்டியிடுவதற்கு சின்னம் தேவை. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்றால் அவருக்கு சின்னம் தேவை. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பத்து சின்னம் அந்த மனுவில் குறிப்பிடத்தக்க குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பத்து சின்னத்தில் விஜய் அவர்களுக்கு இந்த சின்னம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக யானை, ஆட்டோ, விசில், பேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோப்பை, இந்த ஐந்து சின்னத்தில் எந்த சின்னம் கொடுத்தாலும் நன்றாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மக்கள் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குது? அதாவது விஜய் அவர்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் நல்லா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்? அதாவது ஒரு சின்னம் என்பது பார்த்தீங்கன்னா கட்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக அதிமுக மற்றும் திமுக அப்புறமா பாமக அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எடுத்துக்கலாமே, அவங்க சின்னம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அனைவரும் அறிவார்கள். அதாவது இரட்டை இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அதிமுகனா ரெட்டை இலைப்பா, திமுகனா அந்த உதயசூரியன் கட்சிப்பா, பாமகனா மாம்பழம் கட்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சின்னத்தை வைத்தே பார்த்தீங்கன்னா கட்சியின் பெயரை வந்து சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்னங்கள்லாம் பதிந்திருக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயாருடைய சின்னம் பதியக்கூடிய சின்னமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போல் பார்த்தீங்கன்னா ஆட்டோ சின்னம் இல்லை யானை சின்னம் வழங்கினா நன்றாக இருக்கும். காரணம் என்னென்னா ஏற்கனவே வந்து விஜயோடைய கொடியிலே பார்த்தீங்கன்னா இரண்டு யானைகள் பிளிகிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா வாகைப்பூ நடுவில் சூடுற மாதிரியும் இருக்கிறது. அதனால் யானை சின்னம் கொடுத்தால் விஜய் அவர்களுக்கு கூடுதல் பலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுக்கு எந்த சின்னம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் மக்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. ஓகே மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.